Makkal Adhikaram YouTube channel சார்பில் மக்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் திமுக நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற ஓட்டு சதவீதம் வெறும் ஆறு சதவீதம்தான். இது மற்ற கட்சிகளின் வாக்குகளை எண்ணி பார்த்தால் கிட்டத்தட்ட இதனுடைய வெற்றிக்கு அதிகமாகவே சென்றுள்ளது. அப்படி இருக்கும்போது திமுகவின் அனைத்து கட்சி கூட்டணிகளால் வாங்கிய வெற்றி தான் திமுகவின் வெற்றி. இந்த அளவிற்கு இருக்கின்ற திமுகவின் நிலைமை அடுத்த கட்டத்தில் இந்த ஓட்டுகளை திமுக தக்க வைத்து கொள்ளுமா அல்லது அதை தக்க வைக்க முடியாமல் அதை மக்களிடம் விட்டுவிடுமா என்பதுதான் அடுத்த கட்ட தேர்தல் நிலைமை. இது தவிர திமுகவின் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னவென்றால், தமிழ்நாட்டில் வலுவான எதிர்க்கட்சி கூட்டணி அமையவில்லை. அதுதான் திமுகவின் வெற்றியை நிர்ணயித்துள்ளது. வாக்கு சதவீதம் என்பது மிக மிக குறைந்த அளவு வாக்கு சதவீதத்தில் தான் வெற்றி பெற்றுள்ளது. திமுக வாங்கிய வாக்கு சதவீதமும் அதிமுக, பிஜேபி, பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் வாங்கிய வாக்கு சதவீதத்தை கூட்டினால் கிட்டத்தட்ட திமுக வாங்கிய வாக்கு சதவீதத்திற்கு மேல் நிற்கிறது. ஆக கூடி தேர்தல் களத்தில் இனி கூட்டணி கட்சிகள் இல்லாமல் தமிழ்நாட்டில் வெற்றி இல்லை என்பது இந்த தேர்தல் முடிவு. இது மத்தியிலும் அப்படிதான் ஏற்பட்டுள்ளது. மேலும் கூட்டணி கட்சிகளால் நாட்டில் ஸ்திரமான ஆட்சியை ஏற்படுத்த முடியுமா அல்லது மக்களின் எதிர்பார்ப்புகளை இவர்களால் சரி செய்ய முடியுமா? நாட்டின் முன்னேற்றம் செயல் திட்டங்கள் சரியான பாதையில் கொண்டு செல்ல முடியுமா? இத்தனை கேள்விக்கும் ஒரு சிக்கலான தீர்வுதான். எந்த ஒரு நாட்டிலும் கூட்டணி ஆட்சி என்பது ஒரு ஸ்திரத்தன்மையற்ற நிலைமைதான் இருக்கும். மேலும் இதற்கு முன்னால் கூட்டணி ஆட்சிகள் ஒரு வருடம் இரண்டு வருடம் கூட தாக்குப்பிடித்ததில்லை. அதனால் மக்கள் வாக்களிக்கும் முன் நாட்டில் எது பலம் வாய்ந்த கட்சி, எது மக்கள் நலனுக்கான கட்சி என்பதை சிந்தித்து வாக்களிப்பது மக்களுக்கான ஆட்சி என்பதை தெரிவித்து வேறொரு காணொளியில் மக்களுக்கான செய்திகளை makkal adhikaram. நன்றி, வணக்கம்.